உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பதினைந்து வருடங்களாக பணியாற்றி வருகிறேன் சென்னையில். நான் பத்தொன்பது வயசுல இருந்து இந்த கொடியேற்றும் போது குழந்தைங்க எல்லாம் ஆவலா மிட்டாய் யாருக்கு கொடுப்பாங்கன்னு வேடிக்கை பார்க்கிற மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு யாராவது வரமாட்டாங்களா,
மகளிர் யாரு கேட்டாரா? யார் கூட்டு வந்திருக்கா?
யாராவது வழிகாட்ட மாட்டாங்களா?
யார் கூட்டு வந்திருக்கா?
கே பி சுப்பையன் ஆச்சாரி தாத்தா வந்தாரு, அவரோட எதிர்பார்த்துக்கிட்டு காத்துட்டு இருந்தோம். உடனே ஊர் கூடி எல்லாரும் வருவாங்க. நம்ம சமுதாயம் எல்லா சமூகத்தினரும் ஒரு சங்கத்தை வச்சு அந்த சங்கத்துல தன்னுடைய ஒற்றுமையை நிலைநிறுத்தி அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அரசாங்கத்திலிருந்து வாங்கிட்டாங்க, நம்ம கம்மாள ஜாதியை தவிர. நல்லா கவனிங்க, நம்ம தான் இன்னும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இவர் பின்னாடி போலாமா, அவர் பின்னாடி போலாமா, அவங்கள்ட்ட கேட்கலாமா, இவங்கள்ட்ட கேட்கலாமா, யாரு வந்து நம்மள காப்பாத்துவாங்கன்னு.
துண்டை போடுங்க. எங்க அது?
ஆனா உண்மையா உண்மையா ஒருத்தர் வராருன்னா அவரை சந்தேகப்படக்கூடாது. எதையாவது கும்பலை காட்டி நம்மளை அடைய வைக்கிற கும்பல்கள் இருக்கத்தான் செய்யுது. அதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்? நீங்க எங்க கூட்டத்துக்கு வரணும்னா, நீங்க எங்களை சந்திக்கணும்னா அதுக்கு இவ்வளவு தொகை கொடுங்க, நீங்க உறுப்பினர் ஆகணும்னா இவ்வளவு தொகை கொடுங்க அப்படின்னு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க ஒரு சங்கம், நீங்க நாலு பேர் சேர்ந்து போய் திருச்சியில இருக்கிற ஒரு ஒரு நபரை போய் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஐம்பதனாயிரம் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிவு பண்ணி கொடுத்துருவாரு.
வெறும்
இது மாதிரி பிரிச்சு விடுறவரு அவருக்கு வேண்டியது என்ன, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு பழமொழி இருக்கு. இன்னும் இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்ப ஏன் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் எம்ஏபிஎல் முடிச்சிருக்கேன், நான் வருஷம் மாசம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்கேன், நான் எனக்கு எல்லா வசதியும் இருக்கு, எனக்கு ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கிற யாருக்கும் பிரச்சனை இல்லாத நபர்களுக்கு பிரச்சனை வர பிரச்சனை வரக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை இல்லாதவர்கள் நம்மளுடைய சமுதாயத்திற்காக என்னுடைய காரணம் நான் எழுதிருக்கிறது ஒரு வழக்கம், ஒரு வாசகம் நல்லா கேட்டுக்கோங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஆலோசனை கூட்டம்.
எனக்கு முன்னே என் சமூகம். நான் எழுதியிருப்பேன், பின்னாடி படிச்சுட்டு வர்றவன் படிக்கிட்டு ஒண்ணு உடனே அதை என்னோட முன்னாடி வந்து அது என்ன வாசகம், எனக்கு முன்னே என் சமூகம். அதான் நான் கம்மாள சமூகம், விஸ்வகர்மா சமூகம் ஏன்னு சொல்லுவேன்.
துண்டை போட்டுடலாமா?
ஏன்னா அவன் கேட்டா தானே தெரியும்.
நல்லா கவனிச்சாங்க.
இந்த விஸ்வகர்மாவினுடைய அந்த ஜெனட்டிக் ரொம்ப அரிதானது. தயவு செய்து பெரியவர்களே, நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். விந்து உதித்த போதே வந்து உதித்ததாம். நான் ஏதோ கல்யாணம் பண்றேன், நான் ஏதோ காமத்துக்கு அடியாகிறேன், நான் என்னுடைய காமத்தை தீர்த்துக்கிறேன், அதனால நான் வாழ்ந்துட்டேன்னு அதிகாரம் இல்லை. நம்மளுடைய விஸ்வகர்மாவினுடைய உதித்த சுரோனிதமும் சரி, விந்துவும் சரி, அரிதான ஏழாம் அறிவை தாண்டிய ஒரு விஷயம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதை வீணாக்குவதும் அதை வேறு வேறு ஒரு சமயத்திற்கு நம் பெண்ணையோ ஒரு மாப்பிள்ளையோ கொடுத்து அந்த வழி வகை வந்த வம்சத்தை கெடுப்பது எதிர்காலத்துல ஒரு விஸ்வகர்மான்னு ஒருத்தவங்க இருந்ததா அழிவுக்கு ஏற்படும் ஒரு வழி இருக்கு. ஒரு வழக்கு எப்படி ஏற்படுது, அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு போகாம நீங்க எப்படி ஏற்படுத்தலாம்? நன்றி ஜி. கிட்டத்தட்ட இந்த பதினைந்து வருட காலங்கள்ல உயர் நீதிமன்றத்துல நம்ம சமுதாயங்கள் அதிகமாக வசிக்கின்ற கும்பகோணத்துல, சிதம்பரத்துல, மதுரையில இந்த மாதிரி ஒரு குடும்ப பிரச்சனையாக வந்த நம்மளுடைய வம்சத்தார்களை
தொகுதி பொறுப்பாளர் நீங்க பேசுங்க, அப்படியே பேசுங்க. இல்ல நீங்க பேசிட்டு இருக்க உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம அப்புறம் டைம்
அவங்க வழக்குல இருந்து நீதிபதியினுடைய ஒத்தாசையினால சமரசம் செய்து வைத்தது இருநூத்தி எழுபத்தி நான்கு வழக்குகள். நீதிமன்றத்துல என் சமுதாயத்துல கூண்டுல ஏத்தக்கூடாதுங்கிறதுல நான் உறுதியா இருப்பேன்.
இல்ல பொறுமை பொறுமை கடைசி கடைசி
நீதிமன்றத்துல இந்தியா அளவுல உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் இலவச சட்ட ஆலோசனை மையம்னு ஒண்ணு இருக்கு. நல்லா இங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இலவச சட்ட ஆலோசனை மையம்னு ஒரு விஷயம் இருக்கிறத நம்ம ஈஸியா பயன்படுத்தலாம். நீங்க பணம் வாங்குற வக்கீல்கிட்ட ஏன் போறீங்க?
நாளைக்கு உங்களை பாக்குறது
உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்த்து வைப்பதற்காக, அதுக்கு வழி காட்டுவதற்காக நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வழக்கறிஞர்கள் இந்தியாவுல இருக்கோம் நாங்க, அகில இந்திய லெவல்ல. ஆக நம்மளுடைய வழக்குகள் வழக்குகள் வராமல் பார்ப்பதும் நமக்கு நல்லது. ஆனா எதுக்கு இவ்வளவு தூரம் வந்தோம்னா, இப்ப சுவாமிஜி எல்லாத்தையும் நாங்க பேச வேண்டியத சட்ட வல்லுநர், ஆடிட்டர், ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆன்மீகவாதி, அனைத்தையும் ஐந்தொழிலாளர்களுங்க மாதிரி பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கி பேசிட்டார். இப்ப நாங்க பேசுறதுல என்ன இருக்கு? ஆனா இருந்தாலும் வந்துட்டோமே, நாங்களும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போவோமேங்கிறதான் இத பேசுறேன். தயவு செஞ்சு கேளுங்க. சாமிஜி குறிப்பிட்டதுல ஒரு விஷயம், இந்த தூத்துக்குடியில நம்மளுடைய தொழில் என்ன? கொல்லாசாரி தொழில், அருவா வேலை பாக்குறது.
பெண்கள் தாமா வாமா.
ஆனா இந்த தொழிலை நசுக்கிறதுக்குன்னு காவல்துறைய தூண்டி விட்டு நம்ம ஜனங்களை, நம்ம நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, ரூமுக்குள்ள ஆகாவோன்னு பேசுவோம், வீரத்தை தட்டுவோம். ஒரு பிரச்சனைன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டோம்னா வரமாட்டோம்.
ஏன்பா நமக்கு வம்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்றது வழக்கம்.
நம்மளே சட்டமெல்லாம் இருப்போம்.
ஆமா, ஏன் நமக்கு வம்பு? நம்ம இருக்கிறது இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போவோம்ப்பா, அதுதான் கம்மாள பிள்ளைக்கு அழகு, இப்படியே சொல்லி வளர்த்துட்டோம்.
பொட்ட பொட்ட
ஆனா ஒரு காவல்துறை உங்களை இனிமே எங்க கூப்பிட்டாலும் சட்ட ரீதியான எனக்கு சம்மன் அனுப்புங்க சார், நான் நீதி அந்த விசாரணைக்கு வர தயார்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அப்படி இல்லட்டினா இருபத்தி நாலு மணி நேரமும் என்னுடைய நம்பருக்கு நீங்க போன் பண்ணலாம். நீங்க எந்த தமிழ்நாட்டுல எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் நான் வரேன். இருக்கிற வரையில வழி வரப்போகுதுன்னு நீங்க உணர்றதே கிடையாது. வழி வந்தவொடனே வந்துருச்சு என்ன பண்றதுன்னு முழிக்கிறீங்க.
தர்மரா அது
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. என்னது? தகவல் அறியும் உரிமை சட்டம் ஒண்ணுன்னு இருக்கு. அதை எல்லாரும் ஒரு ஆயுதம், அது அதை யாருமே பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஒரு தாசில்தாரோ ஒரு விஓஓ ஒரு தாசில்தாரோ ஒரு ஆர்டிஓவோ ஒரு டிஆர்ஓவோ ஒரு கலெக்டரோ கலெக்டருக்கு மேல இருக்கிற அந்த அவருடைய மேலதிகாரியோ இந்த துறை அதிகாரியோ துறை சார்ந்தவரோ நீங்க உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் கொடுத்தார்னா இந்த சட்டத்தின்படி என்ன சொல்லுதுன்னு நீங்க அந்த அதிகாரிக்கு கேட்கலாம்.
அது சரி.
வெறும் பத்து ரூபா கோர்ட்டு ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு பேப்பரை போட்டு நீங்க பதிவு தபால இப்ப எடுத்தாச்சு, அதை நீங்க அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லலைன்னா அந்த பதில் சொல்லாத அதிகாரிக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனு தெரியுமா உங்களுக்கு? நீங்க இப்ப இருக்கிற விஓ இருக்கிற அசிஸ்டன்ட் இருக்கான அந்த மீனியல், அந்த மீனியல் என்ன செய்யறான்னா, போட்டிலாம் நான் வாட்ஸ்அப்ல கேட்பேன், காலையில மூணு மணிக்கு வீம்புக்கு எடுக்கிறாரா போனன்னு வம்புலாம் வளர்த்து பார்த்தேன்.
இதெல்லாம் காமி, அதெல்லாம் காமின. ஆமா,
மூணு மணிக்கு எடுத்து டக்குன்னு மூணாவது ரிங்ல நாகப்பன் எங்க வந்துட்டீங்களா?
நீ என்ன முத்தாரம்மன் கையில கேட்ட?
எனக்கு ஆச்சரியமா போச்சு. அவர் எடுக்கலன்னா அவர் ஒன்னும் நம்ம கருத்தை எடுத்துட போறது இல்ல.
ரொம்ப சிரமம்.
ஆனா நான் இவரு சொன்னாருன்னு மதுரைக்கு வந்திருக்கேங்கிறதுக்காக மூணு மணிக்கு அங்க இருக்கிற நிர்வாகிக்கெல்லாம் அடிச்சு பார்த்தா யாரும் எடுக்கல. மூணு பதினாறு உடனே போன் அடிச்சு வந்துட்டீங்களா நாகப்பன், என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட வேற என்ன தலைமை நமக்கு வேணுங்கிறீங்க?
நைட்டு நைட்டு மூணு மணி.
ஆஹ் அதோட இல்ல, நான் இன்னைக்கு வரலையும் நான் பாத்துட்டு இருக்கேங்க. நான் பார்த்துட்டேன் நிறைய பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. இதே ஊர்ல ஒரு ஒரு பெரிய உதாரணம் இங்க இருக்கு, அதெல்லாம் நான் பேரை சொல்ல விரும்பல. அதெல்லாம் என்கிட்ட ஒரு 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 லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா என்கிட்ட சாப்பிட்டுருச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் வேற ஒண்ணும் சொல்லல அவர்கிட்ட. யாராருக்கு என்னென்ன வேணும்னு லிஸ்ட் எடுங்க. எங்க சமூகத்துல நான் வந்து குஜராத்ல மீட்டிங் போறேன், நான் சட்ட அமைச்சர்ல கொடுக்கணும், நம்ம சமூகத்தை பத்தி சொல்லணும்னு சொல்லி இதுவரையில வரல அந்த லிஸ்ட்.
ஆர் எஸ் ஆர் எஸ் மூர்த்தி
அந்த நபர் உங்களுக்கு அது தெரிஞ்சா சரி. அதுக்கு பிறகுதான் நான் முடிவு பண்ணேன் என்ன பிரச்சனைகள்னு. ஒரு சுவாமிஜி பின்னாடி போய் எனக்கு எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு பக்கம் நான் முயற்சி பண்ணுவோமேன்ட்டு தான் நான் வரேன். சுவாமிஜி நம்மளுடைய ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு அரசியல் சம்பந்தமா செயல்படட்டும், நீதிமன்ற அபிஷியல் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த ராமருக்கு அணில் மாதிரி சுவாமிஜிக்கு நாங்க அணிலா இருந்துட்டு போறோம். ஒவ்வொரு துறையில சுவாமிஜிக்கு ஒத்தாசை பண்ணா சுவாமிஜி இன்னும் கொஞ்சம் முன்னாடி நமக்கு வேகமா செயல்பட தோணும். சட்டத்துறையில, ஒரு ஆடிட்டிங்ல, ஒரு மருத்துவத்துறையில ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆன தாசில்தார், கலெக்டர் பெங்களூர்ல இருக்காரு நம்ம ஆளு கண்ணா அவருங்க ரொம்ப மிகப்பெரிய அறிவாளி.
கன்னியப்பன்.
எனக்கு ஏன் வம்புன்னு உட்கார்ந்துருக்காரு. அவரெல்லாம் நான் சாமிகிட்ட கொண்டு வந்து
கன்னியப்பன் பெங்களூர் பில்லியன் பர்சன். நான் வந்து அவர் வந்து முப்பத்தஞ்சு வருஷமா விஸ்வகர்மா சமுதாய கலெக்டரா இருந்தவர்.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் கலெக்டர் இருந்தார்.
அவர் விஸ்வகர்மா சமுதாயத்தை பத்தி ஆய்வு பண்ணி பல புத்தகங்கள் எழுதியிருக்கார். அந்த பல புத்தகங்கள் என்கிட்ட கொடுத்தார். நான் இப்ப வயசு வந்து முப்பத்தி ரெண்டு எனக்கு வயசு. நாம சமூகத்துக்குள்ளாரே வரல. அப்போ ஒரே ஒரு சொன்னார், நீங்க எல்லாம் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம், ஆனா நீங்க ஜாதிக்கு வரமாட்டேங்கிறீங்க சாமின்னாரு. காலம் வரும், நானும் சமூகத்துக்கு வருவேன்.
கலியுகத்துல ஒரு பழமொழி இருக்கு, கலியுகத்துல ஒரு பழமொழி இருக்கு, தெய்வங்கள் மனித ரூபியானாம். ஏன்னா சாமிஜியை வச்சுட்டு சாஸ்திரம்லாம் சொல்லப்படாது. இருந்தாலும் நான் ஒரு M A astrology, M A administration law படிச்சேன். அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு சாஸ்திரத்தையும் சாமி முன்னாடியில சொல்லலாமேன்னு சொல்றேன்.
இது எனக்கு கொடுக்குறீங்களா?
தெய்வங்கள் கலியுகத்துல மனித ரூபியானாம்.
எனக்கு கொடுப்பீங்களா?
உங்களுக்கு தேவையானதை செய்வதற்கு ஒரு மனித ரூபத்துலதான் ஒரு கடவுள் வருவார். அப்படி வந்தவர் தான் நம்ம ஸ்ரீலஸ்ரீ சுவாமிகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவரை பயன்படுத்திக்கோங்க சுவாமிஜிய.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நீங்க தத்தளிக்கிற வெள்ளத்துல பேசாதீங்க சார். தத்தளிக்கிற வெள்ளத்துல நடுக்கடல்ல நிக்கிறோம் நம்ம. ஓட வரல, கப்பல் வரல, தோணி வரல. நம்மளை தோளில் சுமக்க சாமிஜி வந்திருக்காரு. தோளில் சுமக்க சாமிஜி வந்திருக்காரு. நான் ஏற முடியாது.